ஐயாவின் அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சொந்தக்காரங்க, என் ஃப்ரெண்டு எல்லாரும் என்கிட்ட கேட்காங்க, உனக்கு ஏம்ல ஐயா வைகுண்டரை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏம்ல எப்போ பார்த்தாலும் ஐயா ஐயான்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு ஏன் பிடிச்சிருக்கு, எதுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கு தெரில. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் தெரியும், இன்பத்திலையும் சரி துன்பத்திலையும் சரி, அதாவது இன்பம்னா சந்தோஷம், துன்பம்னா கஷ்டம். சந்தோஷமா இருக்கும் போது நீங்க எல்லாரும் என் கூட இருப்பீங்களே, பட்டு எனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது எவனுமே இருக்க மாட்டீங்களே. பட் ஐயா வைகுண்டரை ஏன் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்களே, அதுக்கு சிம்பிளா சொல்றேன் சரிங்களா, சுருக்கமா சொல்றேன். இன்பத்திலையும் சரி துன்பத்திலையும் சரி என் கூட இருக்கிறது அவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த உலகத்துல. அதனாலதான் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொன்னேன்.
பண்டார மக்கா கிழவேனுமே
ஐயா கிழவேணுமே.
உங்களுக்கு பவுசூடேரே மக்கா வந்தேனடா.